Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் கணிதம் மற்றும் கணிதவியலாளர்கள் தொடர்பான இன்ட்ரெஸ்டிங்கான பொதறிவு வினாக்கள் 10 வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் வீடியோ இறுதியில் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கண்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்த இந்திய கணித மேதை யார்? A Ramanujar, B Aryabhattar, C பிரம்மகுப்தர், D Bhaskarachariyar. சரியான விடை சி பிரம்மகுப்தர். வினா 2, எண்கள் மற்றும் அவற்றின் பண்புகள் பற்றி படிப்பிக்கும் கணித பிரிவு எது? ஏ வடிவவியல், பி இயற்கணிதம், சி எண் கோட்பாடு, டி புள்ளியியல். சரியான விடை சி எண் கோட்பாடு. வினா 3, எந்த கணித மேதையின் பிறந்த நாள் இந்தியாவில் தேசிய கணித தினமாக கொண்டாடப்படுகிறது? A Ramanujar, B Aryabhattar, C பிரம்மகுப்தர், D Bhaskarachariyar. சரியான விடை ஏ ராமானுஜர். வினா 4, 10 மில்லியன் என்பது இந்திய எண்ணியல் முறையில் எத்தனை கோடி? ஏ 1000 கோடி, பி 100 கோடி, சி 10 கோடி, டி 1 கோடி. சரியான விடை டி 1 கோடி. வினா 5, ஒரு வட்டத்தின் மிகப்பெரிய நாண் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ ஆரம், பி விட்டம், சி தொடுகோடு, டி பரிதி. சரியான விடை பி விட்டம்.
வினா 6. தரவுகளை சேகரித்து பகுப்பாய்வு செய்து விளக்கும் கணித பிரிவு எது? ஏ இயற்கணிதம், பி வடிவவியல், சி முக்கோணவியல், டி புள்ளியியல். சரியான விடை டி புள்ளியியல். வினா 7. எந்த வடிவத்திற்கு மூலை விட்டங்கள் கிடையாது? ஏ சதுரம், பி செவ்வகம், சி முக்கோணம், டி இணைகரம். சரியான விடை சி முக்கோணம். வினா 8. 3.14159 என்ற மதிப்பு எந்த கணித மாறிலியை குறிக்கிறது? ஏ ஜூலர் மாறிலி, பி பை, சி தங்க விகிதம், டி முடிவிலி. சரியான விடை பி பை. வினா 9. மிகச்சிறிய ஈருறுப்பு திண்மம் எது? ஏ கனசதுரம், பி பிரமிட், சி கூம்பு, டி கோளம். சரியான விடை ஏ கனசதுரம். இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. 0 என்பது எந்த வகை எண்? ஏ இயலெண், பி முழு எண், சி பகா எண், டி விகிதமுறா எண். சரியான விடை பி முழு எண். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் ஒரு பயனுள்ள வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.